அகத்திய பெருமான் வந்து எந்த ஆலயத்துக்கு இந்த சீடர்கள் போனால் அவங்களுக்கு ஒரு மதிப்பும் மரியாதையும் தன்னால் தேடி வரும்னு அகத்திய பெருமான் அடிக்கடி சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம ஊரில் இப்போ வைகாசி மூணாவது வெள்ளி அன்னைக்கு நம்ம ஊரில் திருவிழா நடந்தது. அதில் நான் ஏற்கனவே அவருக்கு சிறுவிலையிலேருந்தே சிவபெருமானுக்கு சிறு சிறு ஊழியங்கள் செய்வதுண்டு. ஆனால் இந்த முறை என்னைய சப்பரத்திலே ஏற வச்சு எனக்கு அந்த ஒரு ஒரு குடுப்பினை கொடுத்தாங்க. சப்பரத்தில் ஊரை சுற்றி வந்து அவர் கூடயே அவர் வாகனத்து பக்கத்துலேயே அருகிலேயே இருந்து அவருக்கு கொடுக்குற அந்த மாலை எல்லாம் அவருக்கு அணிவிக்கும் ஒரு பாக்கியத்தையும் இந்த முறை எனக்கு அந்த ஊர் மக்களே என்னைய மேலே ஏற சொல்லி அந்த அந்த நிகழ்வும் நடந்தது. அப்போவே நான் அகத்திய நாமம் சொல்லி தான் அந்த சப்பரத்திலே ஏறினேன். அகத்திய பெருமானுக்கு கோடி கோடான கோடி நன்றி. ஆனால் ஒருத்தர் கூட நான் ஏறினதில் ஒருத்தர் கூட நம்ம ஊரில் எதிர்ப்பே தெரிவிக்கலை. எல்லாருமே ஆதரவு தான் தெரிவித்தாங்க. அதற்கும் அகத்திய பெருமானுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
ஓம் அகத்தீசாய நம.
சச்சங்க நிகழ்வில் ஒவ்வொரு நிகழ்விலும் அகத்தியன் உரைக்கின்றோமே, அது நிகழ்கின்றதா? அது நிகழ்ந்து வருகின்றதா? நிச்சயமாக சிவமகா வாலை சித்தனுடைய சீடன், அகத்திய பிரபஞ்ச மகா சிவசபையினுடைய சீடன் என்கின்ற நிலைதனை ஏற்றுக்கொள்கின்ற நிலை, அவன் செல்லும் அடிநிலை தொட்டு நெற்றியில் ஒற்றுகின்ற அற்புதமான ஆற்றல் நடந்தேறும் என்று உரைத்த உரையினுடைய அற்புதமான உரை நிலை உண்மை நிலை என்று அகத்தியன் ஆசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நம.
தேடிச் செல்லா நிலைதனில் அத்துணையும் தேடி வரும், பெற விரும்பா நிலைதனில் அத்துணையும் உம்மிடம் வந்து தஞ்சமடையும் என்று அகத்தியன் உரைக்கின்றோமே. பேரும் புகழும் பெற்று தந்து கொண்டிருப்பான், அதனை விரும்பா நிலைதனை கற்றுக் கொடுத்து கொண்டிருப்பான் என்று உரைக்கின்ற உண்மை கூற்றின் ஊர்ஜிதம் என்று அகத்தியன் உரைத்து ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. சும்மா அப்படி தொட்டு கும்பிட்டுக்கோங்க போதும். ஓம் அகத்தீசாய நம.